வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் சிலர் உணவு தவிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். நான்கு அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி குறித்த உணவு தவிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. விதிகளுக்கு புறம்பாக மாணவர்களுக்கு எதிரான விசாரணைகள் நடத்தப்படுவதாகவும் அவ்வாறான விசாரணைகள் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் போராட்டத்தை முன்னெடுத்துள்ள மாணவர்கள் கோரியுள்ளனர். அத்துடன் போராடுதல், கருத்து சுதந்திரம் உள்ளிட்ட அடிப்படை உரிமைகள் உறுதி செய்யப்பட வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அதே நேரம் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் மீதான முறைகேடுகள் தொடர்பிலும் பாரபட்சமின்றி விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் போராட்டத்தை முன்னெடுத்துள்ள மாணவர்கள் கோரியுள்ளனர். அது தவிர மாணவர்களின் கற்றலுக்கான சுதந்திரத்தை உறுதி செய்து மாணவர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் எனவும் உணவு தவிர்ப்பில் ஈடுபட்டுள்ள மாணவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் கருத்து தெரிவிக்கையில் மாணவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் தொடர்பில் இன்றைய தினம் இடம்பெறவுள்ள பல்கலைக்கழக பேரவை கூட்டத்தின் போது இறுதி தீர்மானம் எட்டப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். பொலனறுவை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக விவசாய நிலங்கள் மற்றும் சொத்துக்கள் சேதமடைந்துள்ளமை தொடர்பிலும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அடுத்தடுத்து வந்த அரசாங்கங்கள் முறையான ஒரு திட்டத்தை செயல்படுத்த தவறியதே இதற்கான காரணம் என கூறியுள்ளார். முருககங்க மற்றும் களுகங்கை நீர்த்தேக்கங்களிலிருந்து சேகரிக்கப்படும் நீர் பொலனறுவை மாவட்டத்திலுள்ள மினிபே நீர்த்தேக்கத்திற்கு மட்டுமே செல்வதால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் முருககங்க நீர்த்தேக்கத்திலிருந்து அனுராதபுரம் மற்றும் வடமேல் மாகாணத்தின் பகுதிகளுக்கு நீரை கொண்டு செல்வதற்காக பதினைந்திலிருந்து இருபது கிலோமீட்டர் கால்வாயை அமைத்து கட்டுமான பணிகளை மேற்கொண்டன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வடமேல் மற்றும் அனுராதபுரத்திற்கான கால்வாய்களின் பணிகள் அவ்வப்போது நடைபெற்று வந்தன. ஆனால் இதனை தொடர்ச்சியாக அரசாங்கங்கள் செயல்படுத்தவில்லை என்றும் மைத்திரிபால சிறிசேனா வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வடமேல் பகுதிக்கும் மற்றும் அனுராதபுரத்திற்கும் செல்லும் முக்கிய கால்வாய்கள் வெட்டப்பட்டிருந்தால் பொலனறுவை இவ்வளவு பேரழிவை சந்தித்திருக்காது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் இந்த விடயத்தில் கவனம் செலுத்தி அனுராதபுரம் மற்றும் வடமேல் மாகாணத்திற்கு நீரை கொண்டு செல்லும் கால்வாய்களை நிர்மாணிக்க தொடங்கினால் பொலனறுவையை இத்தகைய அழிவில் இருந்து மீட்கலாம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அனுராதபுரம் மற்றும் வடமேல் மாகாணத்திற்கு செல்லும் கால்வாய்கள் உடனடியாக அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன வலியுறுத்தியுள்ளார்.
மன்னார் நீதிவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த பதினாறாம் திகதி மன்னார் நீதிவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக உந்துருளியில் சென்ற இருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். குறித்த துப்பாக்கிச் சூட்டில் நாற்பத்தி இரண்டு மற்றும் அறுபத்தொரு வயதுடைய இருவர் உயிரிழந்துள்ளதுடன் நால்வர் காயமடைந்தனர். இந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஊவா, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் சில இடங்களிலும் சுமார் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும். மேலும் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மழை பெய்யக்கூடும். அத்துடன் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணிக்கு முப்பதிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நீக்கப்பட்ட தமது பாதுகாப்பு பிரிவினரை மீண்டும் பணியில் அமர்த்த உத்தரவிடக் கோரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். குறித்த மனுவில் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய, அமைச்சரவை உறுப்பினர்கள் உள்ளிட்ட குழு ஒன்று பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். மஹிந்த ராஜபக்ச தமது சட்டத்தரணிகள் மூலம் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். முறையான பாதுகாப்பு மதிப்பீடு இல்லாமல் தமது பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட மெய் பாதுகாவலர்கள் குழுவிலிருந்து அறுபது அதிகாரிகள் மட்டுமே தங்க வைக்கப்பட்டனர் என்றும் மற்ற அனைவரும் நீக்கப்பட்டுள்ளதாகவும் மஹிந்த ராஜபக்ச தனது சட்டத்தரணிகள் ஊடாக தாக்கல் செய்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமது பாதுகாப்பிற்காக ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு தரப்பினர் யாரும் இல்லை என்றும் தமது பாதுகாப்பிற்காக காவல்துறை அதிகாரிகள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாகவும் மஹிந்த ராஜபக்ச மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மூன்று தசாப்தங்களாக நீடித்த போரை முடிவுக்கு கொண்டுவர வழிவகுத்த தாம் பயங்கரவாத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதாகவும் தமது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறுகிறார். பிரதிவாதிகள் தமது பாதுகாப்பை தன்னிச்சையாக நீக்கியதன் மூலம் தமது அடிப்படை மனித உரிமை மீறியுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு மஹிந்த ராஜபக்ச நீதிமன்றத்தை கோரியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் காலநிலை மாற்றம் காரணமாக அஞ்சு லட்சத்தி பதினையாயிரத்தி முன்னூற்றி ஆறு இலங்கை மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளது. வெள்ள அனர்த்தம் காரணமாகவே அதிகளவான மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நிதியம் குறிப்பிட்டுள்ளது. சர்வதேச கல்வி தினமான நேற்றைய தினம் ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் வெளியிட்ட அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் சிறுவர்களுக்கு உளநல பாதிப்பு ஏற்படும் அபாயம் அதிகரித்திருப்பதாகவும் இந்த சவாலானது பெற்றோர்கள், பராமரிப்பாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மீது கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி காலநிலை மாற்றம் பேரழிவிலிருந்து மீள்வதற்கு பாதுகாப்பான கற்றல் அமைப்பிலும் ஸ்மார்ட் கற்றல் வசதியிலும் முதலீடு செய்வது மிகவும் முக்கியமானது என ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
புத்தாண்டின் முதல் மூன்று வாரங்களில் நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஒன்றரை லட்சத்தை தாண்டியுள்ளது. அதன்படி சுற்றுலா மேம்பாட்டு பணியகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய தரவு அறிக்கையில் ஜனவரி முதலாம் திகதி முதல் பத்தொன்பதாம் திகதி வரையில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒரு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளன. அதன்படி நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளில் இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு இந்தியர்கள், இருபத்தி இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று ரஷ்யர்கள் மற்றும் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று பிரித்தானியா பிரஜைகள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கடந்த ஜனவரி மாதத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ஐந்தாக பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுங்க தரப்பினரின் சோதனையின்றி விடுவிக்கப்பட்ட இறக்குமதி செய்யப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களின் போதைப் பொருள் அல்லது சட்டவிரோத பொருட்கள் அடங்கியிருந்தால் அதற்கான பொறுப்பை அரசாங்கம் ஏற்கும் என பிரதி அமைச்சர் ஜெனித் ரூவன் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் கோமாகமை பேருந்து சாலைக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டதன் பின்னர் ஊடகங்கள் மத்தியில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாளொன்றுக்கு அறுநூறு கொள்கலன்களை மாத்திரமே சோதனை செய்ய முடியும். எனினும் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான கொள்கலன்களை நாளொன்றில் துறைமுகத்திற்கு விடுவிக்க வேண்டிய தேவை ஏற்படுகின்றது. கடும் சிரமத்திற்கு மத்தியிலேயே சுங்க தரப்பினரால் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
பிறப்புரிமை குடியுரிமையை மாற்றுவதற்கான அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவை செயல்படுத்துவதனை அந்த நாட்டு நீதிமன்றம் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா ஜனாதிபதியாக பதவியேற்ற நிலையில் பல்வேறு நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திட்டார். இதற்கு அமைய அமெரிக்காவில் பிறந்த குழந்தை ஒன்றின் தாய் அல்லது தந்தை அமெரிக்கா பிரஜையாக அல்லது சட்டபூர்வ நிரந்தர குடியிருப்பாளராக இல்லாத நிலையில் குறித்த குழந்தையின் குடியுரிமையை அங்கீகரிப்பதனை மறுக்கும் உத்தரவிலும் கையெழுத்திட்டுள்ளார். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் அமலாகும் வகையில் இந்த உத்தரவை செயல்படுத்துவதற்கு அமெரிக்கா நிறுவனங்களுக்கு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையிலேயே குறித்த உத்தரவை செயல்படுத்துவதனை இடைநிறுத்திய அமெரிக்கா நீதிமன்றம் இந்த உத்தரவு அரசியலமைப்பின் முரணானது என குறிப்பிட்டுள்ளது. இருப்பினும் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய உள்ளதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹவுதிகள் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அறிவித்துள்ளார். பயங்கரவாத அமைப்பின் பட்டியலிருந்து ஹவுதிகளை அமெரிக்கா முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனின் நிர்வாகம் அகற்றியது. இதனை மாற்றியமைக்கும் வகையில் ஹவுதிகள் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஜோ பைடன் நிர்வாகத்தின் பலவீனமான கொள்கைகளின் விளைவாக ஹவுதிகள் அமெரிக்கா கடற்படை போர்க்கப்பல்கள் மீது பல முறை துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக வெள்ளை மாளிகை குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
குடியரசு தினத்தை முன்னிட்டு பாம்பன் புதிய பாலத்தில் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் பாதுகாப்பில். இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தின நிகழ்வு கொண்டாடப்பட உள்ள நிலையில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் புதிய பாலத்தில் ஆயுதமேந்திய காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். வெடிகுண்டு தடுப்பு போலீசார் பாலத்தை சோதனை நடத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஜனாதிபதியாக கடந்த இருபதாம் தேதி பதவியேற்ற ட்ரம்ப் அதிரடி நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளார். குறிப்பாக சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதில் தீவிரம் காட்டுகிறார். இதற்கான நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டு பணிகளை முடக்கிவிட்டுள்ளார். அதன்படி சட்டவிரோத குடியேறிகளை அடையாளம் கண்டு கைது செய்யும் பணிகளில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். முதற்கட்டமாக அஞ்சூற்றி முப்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டு அவர்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இராணுவ விமானங்கள் மூலம் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டொனால்ட் ட்ரம்ப் கடந்த இருபதாம் தேதி பதவியேற்றார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை அவர் வெளியிட்டார். இந்த நிலையில் வடகொரிய அதிபர் கிங் புத்திசாலி என்றும் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் புகழாரம் சூட்டியுள்ளார். சமீபத்தில் தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணல் ஒன்றில் ட்ரம்ப் இதனை தெரிவித்தார். மேலும் வடகொரிய அதிபர் ஒரு மதவெறியர் அல்ல என்றும் குறிப்பிட்ட ட்ரம்ப் விரைவில் அவரை தொடர்பு கொண்டு பேச உள்ளதாகவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.